அன்பார்ந்தவர்களே, மேட்டுப்பட்டி ஆயிரத்தி உண்மையிலேயே கொச்சின் மறை மாவட்டத்தில் வந்து செயல்பட்டு வந்தது. தொண்ணூத்தி ஆறு கிராமங்களின் தாயகம், வன்னியர்களின் கோட்டைன்னு சொல்லலாம். கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாம் மதத்துக்கு அப்பால் எல்லாம் ஒன்றுபட்டு திருவிழா, அவங்க திருவிழா இருந்தாலும் நாங்கள் போவோம், எங்க திருவிழா இருந்தாலும் அவங்க வருவாங்க. இது போல வன்னியனின் கோட்டையாக திகழ்கின்ற அந்த மேட்டுப்பட்டியை நோக்கி நீங்க வந்திருக்கிறீங்க. உங்களை பொதுநிலையினர் மக்கள் மற்றும் குருக்கள் ஆய பெறவில்லை அன்போடு வருக வர வரவேற்கின்றேன். இயேசு எங்களை தேடி மக்களை தேடி வந்தார். அது போல நீங்க எங்களை தேடி வந்திருக்கிறீங்க. அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறதை பார்க்கின்றோம். நீங்க சிறப்பாக செயல்பட்டீங்க. ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அங்கெல்லாம் அந்த ஒரு நல்ல வாசகம் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. இப்போ அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க பயணம் மேற்கொண்டிருக்கீங்க, அதை நாங்கள் வரவேற்கின்றோம். நம்ம இந்து வன்னிய கிறிஸ்துவ என்பது வந்து எல்லா வகையிலும் ஒரே நிலையில தான் இருக்கிறோம்.
நிச்சயம் தெரியுது.
கல்வி நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு அதெல்லாம் அப்படி இல்லை. அதனாலதான் நாங்க முப்பத்தி ஐந்து வருடங்களாக அரசினுடைய கதவை கதவை தட்டி கொண்டு தட்டி கொண்டிருக்கின்றோம். இங்க மாநாடு பெரிய அளவில் மாநாடு ஏற்பாடு செய்திருந்தோம். நீங்களும் ஆதரவு கடிதம் கொடுத்திருந்தீங்க, ஐயாவும் அப்பாவும் கடிதம் கொடுத்திருந்தாங்க. வேற யாருமே எங்களுக்கு ஆதரவு கடிதம் கொடுக்கல, நீங்க தான் கொடுத்திருந்தீங்க. அது எங்க மக்களுக்கு பெருமைக்குரியதாகவும் மனதில் ஆழமாகவும் பதிந்திருக்கின்றது. அதனால இந்த தமிழ்நாட்டில அரசியல்ல மூன்றாவது பெரிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதை நம்ம அடித்து சொல்ல முடியும். இன்னும் நாம ஒன்றுபட்டு, அப்பாவை நீங்கெல்லாம் ஒன்றுபட்டு செயல்பட்டால் நிச்சயமாக ஆட்சியில அமரலாம். அந்த அளவுக்கு செயல்படுவார்கள். வன்னியங்கிற ஒரு அடையாளத்தை காட்டியது பாட்டாளி மக்கள் கட்சி. ஐயா ராமதாஸ் நீங்க வன்னியங்கிற ஒரு அடையாளத்தை இந்துக்கள் ஒரு பெரிய கோட்டை, மலைக்கோட்டை இருக்கிறது போல ஒரு பெரிய கோட்டை. ஆகவே நாங்க வந்து நீங்க எங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கிறிஸ்தவ வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த இடம்பெற வேண்டும் என்று எங்களுக்கு அழுத்தமாக பேச வேண்டும். அதை அதை நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா நம்மளாம் சொந்தக்காரங்க.
ஆமா.
அண்ணன் தம்பியை நம்மளாம் தம்பிக்கு ஒண்ணு வேணா செய்யாம போயிருவீங்களா? அண்ணனுக்கு ஒண்ணு செய்யாம போயிருமா? என்னதான் பகை இருந்தாலும் ஏய் எவன்டா அண்ணனை
பகை பகையெல்லாம் இல்லை எதுவும்.
அப்படின்னு அருவாளுக்கு வந்துடுவாங்கல்ல, அவங்களுக்குள்ள வேறுபாடு இருக்கும். அதனால மிக திறந்த மனதுடன் உங்களை வரவேற்று இந்த மக்களுக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை. கிறிஸ்தவனுக்கு இதை இந்த கோரிக்கை நிறைவேறினா, இதை நீங்க செயல்படுத்தீங்கன்னா எங்க மக்கள் இன்னும் கல்வியில் மற்ற எல்லா துறைகளிலும் வளருவாங்க என்று நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.